கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டறிந்திருக்கிறார். சென்னை எழிலகத்தில் தற்பொழுது அவர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டிட்வா புயல் எதிரொலியாக தற்பொழுது எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வரும் என்று தெரிவித்திருந்த நிலையில் அந்தந்த மாவட்டத்தில் செய்துள்ள முன்னேற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்பாடு நடவடிக்கைகள் தொடர்பாக சென்னை எழிலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக மாவட்ட ஆட்சியர்கள் தங்களின் மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சரிடம் விரிவாக எடுத்துரைத்து வருகின்றனர். டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் டெல்டா மாவட்டங்களின் ஆட்சியர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது காணொலி காட்சி மூலம் உரையாற்றியதோடு அங்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் என்னென்ன, பொதுமக்கள் பாதிக்காத வகையில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், சிறப்பு முகாம்கள் அமைத்தல், பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தல், அதே போன்று தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்துதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தல் உள்ளிட்டவை குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான ஆலோசனை தற்போது மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக பார்த்தோமென்றால் டெல்டா மாவட்டங்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாளை மற்றும் நாளை மறுதினத்தை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அதே போன்று டெல்டா மாவட்டங்களுக்கும் தீவிர கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நேற்று ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு பல்வேறு அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் தேவையான இடங்களுக்கு உடனடியாக அதிகாரிகளை அனுப்பி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தவும் தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது சென்னை எழிலகத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையில் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக அங்கு ஒவ்வொரு மாவட்டங்களிற்கும் இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னென்ன, மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன என்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது நேரடியாக கேட்டு வருகிறார். இந்த ஆய்வின் போது தலைமைச் செயலாளர் முருகானந்தம், வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, வருவாய் நிர்வாக ஆணையர் சாய்குமார் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் உடனிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.